Hi friends, இன்றைக்கி எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சண்டே எல்லாம் எப்படி போச்சு? ஜாலியாக என்ஜாய் பண்ணீங்களா? ஓகே, இன்றைக்கி வந்து பாட் நெக் ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறது அப்படின்றத பற்றின வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம பாட் நெக் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை இன்றைக்கி கட் பண்ணுறதை பற்றி அழகாக ஈஸியாக சொல்லித்தரேன், வாங்க. ஃபஸ்ட்டு பேக் தட்டை எடுத்துகிட்டு ப்ளவுஸ்னோட உயரம் எவ்வளோ இருக்குதுன்னு மேலே இந்த ஷோல்டர் தையல்லேருந்து கீழே வரைக்கும் நல்லா இழுத்து பிடிச்சி அளந்தோம்னா பதிமூணு சென்டிமீட்டர் இருக்குது. இவங்க வந்து ஒரு அரை இன்ச்சு இப்போ இருக்க தைக்கிற ப்ளவுஸுக்கு ஜாஸ்தியாக வேணும்னு கேட்டிருக்கிறதுனால நம்ம பதிமூன்றரை வைக்கிறோம். பதிமூன்றரை வச்சு மார்க் பண்ணிக்கிறோம். அடுத்து உடம்பு சுற்றளவு எப்பவும் போல் இந்த கொக்கி கொக்கி இருக்கிற இடத்துல இதையும் இன்ன இன்றைக்கி வந்து இங்கே இந்த தையலிருந்து மட்டும் அளவெடுத்து சொல்லித்தரேன். எட்டு எட்டே கால் இருக்குது இந்த தையல்லிருந்து எடுத்தால். வழக்கமாக போன இதிலிருந்து இங்கேருந்து இங்கேருந்து எடுத்துகிட்டு இருந்தோம். இப்போ இங்கேருந்து எடுத்து இதையும் சொல்லித்தரேன். ஏன்னா ஒன்றுனா ஒன்றை மட்டுமே கற்றுக்க வேண்டாம். ஒவ்வொரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கும் சரி கட்டிங்க்கும் சரி ரெண்டு மூணு வித் மாடல் இருக்குது. நம்ம அதில் வந்து இந்த மாடல் இன்றைக்கி இப்படி எப்படி அளவெடுக்கிறதுன்ட்டு இந்த தையல்லேருந்து எட்டே கால் இருக்குது. இவங்க வந்து இந்த ப்ளவுஸை விட ஒரு கால் இன்ச்சு இப்போ லூஸ் கேட்டிருக்காங்க. அதனால் எட்டரை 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 தான் அவங்களோட நார்மலான அளவு. எட்டரை இன்ச்சு எட்டரை இன்ச்சில் மார்க் பண்ணிட்டோமா. அடுத்தது தையலுக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சு சைடில் விட்டுறலாம். இதுதான் அவங்களோட ரெடி அளவு. இது எக்ஸ்ட்ரா துணிக்கு இருக்கிற அளவு. எப்போவுமே ப்ளவுஸ் தைக்கும்போது அவங்களோட அளவிலிருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு சேர்த்து நம்ம இது பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் அளவு எடுக்கணும். அப்போ தான் சைடில் ஓட்டணும். ஒரு வேளை உடம்புக்கு பத்தலை டைட் ஆயிடுச்சுன்னா அவங்க பிரித்து விட்டு போடுறதுக்கு வசதியாக இருக்கும். எல்லாருமே அதை கேட்பாங்க. அடுத்தது நெக்குனோட அகலம். நெக்னோட அகலம் வந்து முப் ரெண்டரை. இது முப்பத்தி நாலு இன்ச்சு ப்ளவுஸ் வரும் கரெக்டாக. ரெண்டரை. ஷோல்டர்னோட அளவு மூணு. ஆம்கோல் அஞ்சு வைக்கலாம். அஞ்சு வச்சு இப்படி ஒரு இங்கேருந்து ஒரு ஒன்றே கால் இன்ச்சு மார்க் பண்ணி இப்படி ஒரு வளைவு போட்டுக்கிறீங்க. அடுத்தது கழுத்தினோட அளவு. இந்த ஆம்கோலை இப்படியும் வச்சு அளவெடுக்கலாம். நான் மீடியமாக சும்மா அஞ்சுன்னு வச்சுட்டேன். புதுசாக கற்றுக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் இப்படி இருந்து இந்த பகுதியிலேருந்து இந்த பகுதி வரைக்கும் இப்படி இழுத்து பிடிச்சி இப்படி வச்சு பார்த்தா இந்த தையலோடு தான் வைக்கணும். அப்போது ஏன்னா இது வந்து கம்மியாக இருந்தால் கூட நம்ம சேர்த்து வெட்டிக்கலாம். ஜாஸ்தியாக வெட்டிட்டோன்னா ப்ளவுஸ்னோட ஃபினிஷிங் வந்து நல்லா வராது. அதனால் அஞ்சு கரெக்டாக இருக்குது. நம்ம மார்க் பண்ண அளவு தான் அது இருந்துச்சு, அதோடு சேர்த்து அதனால் அந்த அளவு வச்சாச்சு. அடுத்தது கழுத்தினோட அளவு. இந்த பேக்கில் இருக்கிற பின்னாடி பகுதியை எடுத்துக்கிறோம், மடக்கிக்கிறோம். அவங்க ஆல்ரெடி அரை இன்ச்சு உயரம் கேட்டதுனால அரை இன்ச்சை விட்டு அதுக்கு மேலே மார்க் பண்ணணும். அதுக்கு மேலே மார்க் பண்ணோம்னா தான் அளவு கரெக்டாக வரும். ஏன்னா நம்ம இங்கே மறுபடியும் இங்கே வச்சோன்னு சொன்னால் அவங்க கேட்ட கழுத்தளவோட கீழே வந்துடும். அதனால் அவங்க அரை இன்ச் உயரம் கேட்டிருக்காங்க அப்படின்னா அந்த அரை இன்ச்சை விட்டுட்டு நம்ம இங்கே வச்சா தான் இது கரெக்டாக வரும். இதை எல்லோரும் மனசுக்குள்ளே வச்சுக்கணும். ஒரு அளவு ப்ளவுஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா அதில் என்னென்ன கரெக்ஷன் அவங்க சொல்லியிருக்காங்க, அதுபடி நாம் கட் பண்ணியிருக்கிறோம், அப்போ அதை எப்படி தைக்கணும் அப்படின்றது இதுதான் அவங்களோட அளவு. இது எக்ஸ்ட்ரா. இப்போ இப்போ இதை ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுக்கிறோம். இன்றைக்கி வந்து நான் பாட் நெக்குன்னு சொல்லியிருக்கேன், அதனால் அதுக்கும் இதே மாதிரி தான் ஒரு பாட் நெக் மாதிரி போட்டுக்கிறோம். அதுக்கு வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு வர வரைக்கும் இந்த இடத்துல ஒரு மார்க்கு. அதே மாதிரி இங்கேயும் ஒரு ஒரு இன்ச்சில் ஒரு மார்க் போட்டுக்கிட்டால் இப்படியே நேராக வந்து நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க. இதைய இப்படி கொஞ்சம் உள்ளே கொண்டு வரணும். இப்படி கொஞ்சம் உள்ளே கொண்டு வந்து கீழே வர வர இப்படியே கொஞ்சம் அகலமாக இப்படியே வந்து தெரியுதா? இன்னொரு வாட்டி மேலே வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு நேராக அந்த கோடு போட்டதுலேயே வந்துடணும். அதுக்கப்புறம் ஒரு கால் இன்ச்சு அப்படியே உள்ளே தள்ளி வரணும். அதுக்கப்புறம் வெளியில் அந்த கோட்டுக்கு வெளியில் வரணும். அப்படியே கோட்டுக்கு வெளியில் வரும்போது தான் அந்த பாட் மாதிரியான ஒரு இது கிடைக்கும். நம்ம வந்து நல்லா அகலமாக போடுறாங்கன்னு சொன்னால் நல்லா இப்படி போய் கூட கொண்டு வரலாம். இந்த பொண்ணு வந்து ஒரு ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுற பொண்ணுங்கிறதுனால எனக்கு டீசெண்டாக கரெக்டான அளவு அகலம் இருந்தால் போதும்னு சொல்லியிருக்கிறதுனால நம்ம இதோட நிறுத்திக்கிட்டோம். இப்போ நம்ம இதை கட் பண்ண போகிறோம்.
ஓகே, இப்போ பாருங்கள், நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா பாட் மாதிரியே இருக்கா? பார்த்தீங்கன்னா அந்த பாட் ஷேப் வந்து கரெக்டாக வந்திருக்கும். பார்த்துக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு அப்புறமா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அடுத்தது ஃப்ரண்ட்டு தட்டு, மீதியை அப்படியே வச்சுட்டு ஃப்ரண்ட் தட்டு வெட்டுறோம். நான் என்கிட்ட பெரிய பெரிய பீஸாக லைனிங் கிளாத் இருந்ததுனால நான் கரெக்டாக தேவையான அளவாக முன்னாடியே கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். நீங்கள் வந்து தனித்தனியாக பிட்டு வாங்குறீங்க, எண்பது சென்டிமீட்டர் ஒரு மீட்டர் அப்படி கொடுத்தாங்கன்னா நீங்கள் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. நான் பெருசாக இருபது மீட்டர் அந்த மாதிரி பேலில் பெருசாக வாங்கி வச்சுருப்பேன். அதனால் வந்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக அவங்க கட் பண்ணி உங்களுக்கு காமிக்கும் போது அது டிஸ்டர்பன்ஸ் ஆகுன்றதுனால நான் தேவையான அளவு மட்டும் கட் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது இப்போ ஃப்ரண்ட் நெக். ஃப்ரண்ட் நெக் எப்பவும் போல் இந்த மாதிரி நல்லா ஓப்பன் பண்ணி கொண்டு போய் இந்த இடத்துல வச்சுக்கணும். இந்த ஷோல்டர்லேருந்து ஒரு கால் இன்ச் தையலுக்கு, இந்த ஷோல்டர்லேருந்து ஒரு கால் இன்ச் தையலுக்கு போட்டாச்சா. அடுத்தது இதை அப்படியே வச்சு இப்போ லைட்டாக இவங்க இந்த பொண்ணு லேசாக உடம்பு வந்திருக்குதுன்னு சொல்கிறாங்க. சொல்கிறதுனால நம்ம கொஞ்சோண்டு கழுத்தெல்லாம் கொஞ்சம் கீழே வைக்கணும். நான் உங்களுக்கு வச்சுட்டு சொல்கிறேன், அப்போ தான் கரெக்டாக இருக்குது. இதுதான் அவங்களோட ரெடி அளவு. நம்ம எப்பவும் போல் இந்த டாட்க்கு, இந்த தையலுக்கு, இந்த தையலுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு இன்ச்சு இங்கே கீழே விடுறோம். எல்லாத்துக்கும் இந்த இறக்கத்தை இந்த அக்கா சொல்லித்தரவே இல்லை அப்படின்ற ஒரு டவுட் இருந்திருக்கும். இந்த சும்மா அப்படி வரைங்க வரைங்கன்னு சொல்லிட்டேன் நான் ரெண்டு மூணு வீடியோவில். இப்போது இதை கவனிச்சுக்கோங்க. இந்த ஷோல்டர்லேருந்து இந்த ப டாட் பிடிச்சிருக்கிறோம் பாருங்கள், இந்த லாஸ்ட்டு இந்த எட்ஜு வரைக்கும் நல்லா இப்படி இழுத்து பிடிச்சிட்டு இது எவ்வளோ வருது அப்படின்னு நம்ம டேப்பில் அளந்தோன்னு சொன்னால் பதினொன்றரை வருது. நம்ம வந்து பன்னெண்டு வச்சுக்கலாம். ஏன்னா இது வந்து இப்போ லைட்டாக உடம்பு வருது. இந்த பொண்ணுக்கு கல்யாணன்றதுனால இன்னும் கல்யாணம் ஆக ஆக இன்னும் கொஞ்சம் உடம்பு வரும். அப்போ இன்னமும் பத்தாமல் ஒரு மாதிரி மேலே ஏறி போயிடும் கப் சைஸு. அப்போ அந்த ப்ளவுஸையே அந்த பொண்ணு போட முடியாத அளவுக்கு ஆயிரும். அதனால் வந்துட்டு நம்ம வந்து ஒரு அரை இன்ச்சு சேர்த்தே வச்சுக்கிறோம். இப்போ எட்டரையில் ஒன்றரையும் சேர்த்துனா பத்து பத்து இன்ச்சு இங்கே வச்சுட்டு இதை இதோடு சேர்த்துக்கிறோம். ஆம்கோலுக்கு வந்து அஞ்சு இன்ச்சு நம்ம மார்க் பண்ணியிருந்தோம் பின்னாடி தட்டில். அதே மாதிரி இங்கேயும் அஞ்சு இன்ச்சை மார்க் பண்ணிக்கிறோம். இந்த லாஸ்ட்லேருந்து ஒரு பத்து இன்ச்சு கொண்டு போய் இதையும் இங்கே மார்க் பண்ணிக்கிறோம்.
ஓகேங்களா? இப்போது இந்த வளைவு நல்லா குடஞ்சே வெட்டுறோம், குடஞ்சி வெட்டிக்கிறோம். அடுத்தது மார்க் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு கட் பண்ணலாம். இந்த ரவுண்டாக கொஞ்சம் ப்ளவுஸை கீழே கொண்டு வரலாம் கழுத்தைன்னு சொன்னேன் இல்லையா, இப்படி. இதுதான் அவங்களோட முதல்ல இருந்த அளவு. இது வந்து ரொம்ப வி மாதிரி குறுகலாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் நான் இந்த ப்ளவுஸில் அளவு ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்கன்னா நாம் அப்படியே பிடிச்சிட்டு தைக்கணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் இல்லை. நாம் அதில் ஏதாவது கரெக்ஷன்ஸ் இருந்துச்சுன்னா நாம் அதை பண்ணி சின்ன சின்னதாக கொஞ்சம் நீட்டாக பண்ணி கொடுக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதை நான் கட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. அந்த வளைவு கிட்ட எல்லாம் வரும்போது துணியை திருப்பக்கூடாது, நீங்கள் கத்திரிக்கோலை தான் வளைக்கணும். துணியை திருப்பினா அது போட்டு வச்சுருக்கிற இதிலிருந்து மாறும். அதனால் கத்திரிக்கோலை தான் வளைச்சி இப்படி எடுத்துகிட்டு போகணும். ஓகேங்களா? இந்த ப்ளவுஸ்னோட ஹேண்ட் வந்து அடுத்து ஒரு ஃபேன்சி பஃப் கை அந்த ப்ளவுஸ் வைக்கலாம் தைக்கலாம் அப்படின்னு நான் யோசித்து வச்சுருக்கேன். அதனால் அதனோட அந்த பஃப் கை வெட்டுற வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோவாக இதனோட தொடர்ச்சியாக போடுறேன். எல்லோரும் பாருங்கள். ஏதாவது கரெக்ஷன்ஸோ குற்றங்குறைகளோ இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு நல்லபடியாக நல்ல வீடியோஸ்களாக போடுறேன். Okay, thank you.